ஏப்ரல் 14 இயக்கத்தின் சார்பில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்திற்காக பாடுபட்ட தலைவர்களின் பெயரில் விருதுகள் வழங்கப்பட்டது. ஏப்ரல் 14 இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் தீவுத்திடல் எஸ். சசிகுமார் அவர்களின் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. பிப்ரவரி 25 ஞாயிற்றுக்கிழமை நிருபர்கள் கூட்டரங்கில் இந்த விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தலித் மனித உரிமைகள் கூட்டமைப்பினுடைய தலைவர் திரு டாக்டர் எஸ்.கே. மூர்த்தி அவர்களும், பண்டிதர் பதிப்பகத்தினுடைய தலைவர் ரா. வினோத் அவர்களும், மதுரை வணங்காமுடி பதிப்பகம் முரசு சரவணன் அவர்களும், எழுத்தாளர் திரு பாலசிங்கம் ராஜேந்திரன் அவர்களும், சமூக செயற்பாட்டாளர் சூனாம்பேடு அம்பேத்கர் தாசன் அவர்களும், சமூக செயற்பாட்டாளர் சூனாம்பேடு இலக்கியன் அவர்களும், அறிவு சமூகத்தினுடைய தலைவர் தமிழ் முதல்வன் அவர்களும், தலித் விடுதலை இயக்கத்தினுடைய மாநில செயலாளர் பீமாராவ் சாக்கியா அவர்களும், சமூக செயற்பாட்டாளர் திரு மோகன் செல்வராஜ் அவர்களும், தென்னிந்திய பறையர்குடி நல சங்கத்தினுடைய தலைவர் உபாசகர் சசி நிலவன் உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். குடிசை மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் சேவாரத்னம் திரு சி. ராஜேந்திரன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். ஆ. பீட்டர் பால்ராஜ் அவர்கள் தொகுப்புரை வழங்கினார். ஏப்ரல் 14 இயக்கத்தினுடைய மாநில பொருளாளர் ஜோசப் காலனி அந்தோணிசாமி அவர்கள் நன்றி உரைகளை தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்வின் போது பங்கு பெறாத தலைவர்களுக்கு சுதந்திர போராட்ட தியாகியும் தோழருமாகிய திரு ஐயா நல்லக்கண்ணு அவர்களின் இல்லத்தில் அவரது திருக்கரங்களால் விருதுகள் வழங்கப்பட்டது.
பாவலர் வை பாலசுந்தர விருதினை தென்னிந்திய ஆதிதிராவிடர் மகாஜன சபையினுடைய தலைவர், மதிப்பிற்குரிய தலைவர் கே. ஐயப்பன் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய ஐயா, பெருமதிப்பிற்குரிய ஐயா திரு இரா நல்லக்கண்ணு ஐயா அவருடைய திருக்கரத்தால் இன்று ஏப்ரல் 14 இயக்கத்தின் சார்பாக இந்த விருதினை வழங்க பெருமைப்படுகிறது. வழங்கி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உறுதுணையாக இருந்த JHA திருமகன் விருதினை இன்றைக்கு மக்கள் நீதி கட்சியினுடைய தலைவர் சமூக போராளி பி. அம்பேத் வெங்கடேஷ் அவர்களுக்கு இந்த விருதினை வழங்கி ஏப்ரல் 14 இயக்கம் பெருமைப்படுகிறது. ஐயாவுடைய கரத்தால்.
ஆன்மீக புரட்சியும் சமூக புரட்சியும் ஏற்படுத்திய கல்வி புரட்சியாளர் சுவாமி சகஜானந்தா ஐயாவுடைய விருதினை திரு வீராண நல்லூர் ஆ நாகராஜன் பிஎஸ்சி சுவாமி சகஜானந்தா மக்கள் நல பேரவை அவர்களுக்கு சுவாமி சகஜானந்தா விருதினை ஏப்ரல் 14 இயக்கம் வழங்கி கௌரவிக்கின்றது. இளைய பெருமாள் விருதினை கருஞ்சிரத்தை சஞ்சீவ், மாநில பொதுச்செயலாளர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறை அவர்களுக்கு ஏப்ரல் 14 இயக்கம் வழங்கி கௌரவிக்கின்றது. சுதந்திர போராட்ட தியாகி தோழர் எஸ் சங்கரையா விருதினை ஐயா நல்லக்கண்ணு ஐயா அவருக்கு ஏப்ரல் 14 இயக்கம் வழங்கி கௌரவிக்கிறது.
தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் தொடர்ந்து அவருடைய லட்சியத்திற்கு பாடுபட உறுதி எடுத்திருக்கிறோம்.
ஏப்ரல் 14 இயக்கம் சார்பில் இந்த 25 ரெண்டாம் மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் பத்திரிகா மன்றத்தில் இந்த முன்னோடி தலைவர்கள் விருதுகள் ஒரு 37 பேருக்கு வழங்கப்பட்டது. அந்த விருதின் அந்த வராத தலைவர்களுக்கு இன்று வழங்கப்பட்டது. அண்ணன் சேக்கு தமிழரசன் அவர்களுக்கு எம்சி ராசா விருது, அண்ணன் சாத்திய பாக்யராஜுக்கு ரெட்டமலை சீனிவாசன் விருது, அண்ணன் அம்பேத்கர் வெங்கடேஷுக்கு பஞ்சமி நிலம் போராட விருது, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு அண்ணன் மாவீரன் பூவையார் விருது மற்றும் அனைத்து சமுதாய தலைவர் விருதுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு வரவு தாங்க அண்ணன் சேவலா ராஜன் அவர்களும், நிகழ்ச்சிக்கு நன்றி உரை அந்தோணி சாமி, நிகழ்ச்சி தொகுப்பாளர் பீட்டர் மற்றும் என் கூட இருந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பார்ந்த என்னுடைய சமுதாய சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதரர்களே, நமது திருவாளர் சசி சகோதரர் வயதில் சிறியவராக இருந்தாலும் அவர் அறிவில் மூத்தவராக இருக்கின்றார். காரணம், என் போன்ற தலைவர்களுக்கு, மூத்த தலைவர்களுக்கு அவர்கள் விருது கொடுப்பதை விடாமுயற்சியாக எடுத்து பல கஷ்டங்களை தாங்கி விடாமுயற்சியாக எடுத்து இன்று விருதினை கொடுத்திருக்கின்றார். அதே நேரத்தில் இன்று ஐயா நல்லக்கண்ணு ஐயா மூத்த தலைவர், முதிர்ந்த தலைவர், இந்த தலைவரிடம் நாங்கள் வாங்கியது எங்களுக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. ஐயா நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் இன்னும் நீடோழி வாழ வேண்டும். அவர்கள் நோய் நொடி இல்லாமல், நோயுற்றுடராமல், நொந்து மனம் வாடாமல், பாயிர் கிடவாமல் அவர் இருக்க வேண்டும் என்பதை எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்தினையை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சகோதரர் சசி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்தினையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம்.
இரண்டாவது பாகம் மீண்டும் தொடரும். அதில் வந்து ஆரிய சங்கரன், அம்பேத்கர் பிரியன், சத்தியதாசன் ஆகிய தலைவர்கள் விருதுகள் வந்து இரண்டாம் பாகம் வழங்கப்படும். அனைத்து அம்பேத்கர் தலைவர்களும் எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கம். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தின் சார்பாக வணக்கம். எங்கள் தலைவர் அம்பேத்கர் பிரியன் சொன்னது போல் செத்தாலும் அம்பேத்கர் புகழ் பாடி சாக வேண்டும், என் சாம்பலிலும் அவர் மனம் வீச வேண்டும் என்று சொல்லி ஒரு 40 வாழ்க்கை மறைந்த மறைக்கப்பட்ட தலைவர்கள் வாழ்க்கை வரலாற்றை 40 நூல்கள் எழுதி வெளியிட்டவர் எங்கள் தலைவர் அம்பேத்கர் பிரியன் அவர்கள். அவர் சார்பிலும் நான் போன ஜனவரி மாதம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் விருதுகள் வழங்கின அண்ணன் திருமாவளவனை வைத்து விருதுகள் வழங்கி பெருமை சேர்த்தேன். அதே தொடர்ச்சி பணியாக சகோதரர் சசிகுமார் அவர்களும் செய்து வருவது பெருமைக்குரியது. ஐயா நல்லக்கண்ணு அவர்களின் ஆசியால் ஆசீர்வாதத்தால் என்றால் அனைவருக்கும் விருதுகள் வழங்கப்பட்டது பெருமையான விஷயம். ஐயா அவர்களுக்கு நன்றியையும் இங்கு விருது பெறுவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பணி சசிகுமார் அவர்கள் தொடர அவருக்கு உறுதுணையாக நான் என்றும் துணை இருப்பேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ஜெய்பீம்.
தலை நிமிரச் செய்த ஐயா இளைய பெருமாள் காட்டுமன்னார் கோயில்.
நம்ம எல்லாம் தலைநிமிரச் செய்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இந்த நேரத்தில் வணங்கி, இழித்தொழில் நீக்கி இன்னுயிர் காத்த தென்னாட்டு அம்பேத்கர் என்று அனைவராலும் அழைக்கக்கூடிய ஐயா இளையபெருமாள் அவர்களை இந்த நேரத்திலே வணங்கி, படிப்பறிவு இல்லா மக்களை கல்வி புரட்சி செய்து தமிழகம் மட்டுமல்ல ஓரிரு மாநிலங்களில் கல்வி புரட்சி செய்த சுவாமி சகஜானந்தா அவர்களை இந்த நேரத்திலே வணங்கி, இன்று நம்ம எல்லாம் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று மூத்த தலைவர், சமூக சிந்தனையாளர் ஐயா பெரியவர் ஐயா அவர்களின் பொற்கரங்களாலும் மூலையில் எங்கேயோ மூலையில் சமூகத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற எங்களை போல் இளைஞர்களை ஊக்கப்படுத்தி எங்களெல்லாம் தலைநிமிரச் செய்து விருது வழங்க இருக்கிற பாசத்திற்கும் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் ஆருயிர் அண்ணன் சசிகுமார் அவர்களுக்கும், இங்கே என்னோடு விருது பெற்றிருக்கிற முன்னோடி தலைவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வரும் காலங்களில் அண்ணன் சசிகுமார் அவர்களோடு ஒன்றிணைந்து அவர் காட்டுகிற திசையை நோக்கி சமூக மாற்றத்திற்காகவும் சமூக முன்னேற்றத்திற்காகவும் கல்வி பொருளாதாரத்திற்காகவும் அவரோடு பணியாற்றுவேன் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறி நன்றி பேச வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
26ஆம் தேதி இந்த விருதுகள் சிறப்பாக சிறப்பாக வழங்கி நம்மளோட சமுதாயத்தில் உழைத்த தலைவர்களுக்கெல்லாம் விருது வழங்க வேண்டும் என்று 3 மாதத்துக்கு முன்னே முடிவு செய்தோம். ஆனால் ஜனவரி 26ஆம் தேதி வழங்கலாம்னு முடிவு பண்ணோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் எங்களால் முடியவில்லை. அதனால் இந்த பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி அந்த விருதுகள் வழங்கிக்காக அண்ணன் ஏப்ரல் 14 இயக்கத்தின் நிறுவன தலைவர் சசிகுமாரும் மற்ற அவருடன் உடன் கூட உடன் பயணம் செய்ய குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் சேவாரத்னாவும் என்னுடைய கூட இருக்கும் அண்ணன் பி.டி. பால்ராஜ், பத்திரிகையாளர் அறிஞர் அண்ணா சங்கத்தின் தலைவர் பீட்டர் அவர்களுக்கும் எங்களோட பணி புரிந்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இன்னும் சில பேருக்கு விட்டு போனதினால் எங்களுக்கு கொஞ்சம் மனம் வேதனையாக இருந்தது. அதை பூர்த்தி செய்வதாக ஐயா இன்னைக்கு வர வேண்டும் சூழ்நிலை இருந்தாரு. அவருக்கு சிறிது தயா உடம்பு இல்லாததினால் அவனுக்கு விருது வழங்க முடியவில்லை. ஆனால் நாங்கள் விடாத முயற்சினால் ஐயா கிட்ட மற்ற தலைவருக்கு விருது நாங்கள் வழங்கணும்னு ஒரு முடிவு பண்ணி இன்று ஐயாவோட ஆசீர்வாதத்தோட இந்த விருதுகளை சிறப்பாக வழங்கி ஐயா துணையோட என்றும் நாங்கள் எப்பொழுதும் ஐயா கூட துணையாக தான் இருக்கிறோம். எங்களுக்கும் அவர் ஐயா எங்களுக்கும் இதுவரை எங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணிக்கின்னு இருக்கிறாரு. இருந்தாலும் அவரோட உடலும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு ஜெய் பீம், ஜெய் புத்தா.
சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்திற்காக பாடுபடக்கூடிய தலைவர்களின் பெயரில் விருதுகள் வழங்கும் நிகழ்வு தொடர்ந்து நடைபெறும் என ஏப்ரல் 14 இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் தீவுத்திடல் எஸ். சசிகுமார் அவர்கள் தெரிவித்துள்ளார்.